ஹாய் ஃபேமிலிஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி எங்கள் வீட்டில் வந்துட்டு வாழைப்பூ பக்கோடா தாங்க செய்ய போகிறோம். சரிங்களா? நேற்று ஒரு விளாகில் தான் தான் சொன்னேங்க, வயலில் வந்துட்டு மழையே பெய்யலை அப்படின்னு சொல்லி சொல்லிகிட்டு இருந்தேன். அதனால் தட்டு போட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னேன். என்னென்னு தெரியலங்க, அடுத்த நாளே வந்து மழை பெய்ய ஆரம்பிச்சிட்டுங்க. சரி, அந்த சந்தோஷத்தோடு நம்ம டீயும் ஏதாவது சூடாக சாப்பிட்ணுன்னு ஒரு ஆசையாக இருந்துச்சுங்க. அதனால் வாழைப்பூ பக்கோடா போடலாம், வாழைப்பூ பொரியல் தாங்க செய்யலான்ட்டு இருந்தேன். ஆனால் வந்துட்டு மழை பெய்யறதுனால கீரை வந்து முருங்கைக்கீரை வந்து பிக்க முடியாதுங்க. ஏன்னா கசப்பாக இருக்குங்க மழையில் பிச்சோம்னா. அதனால் வாழை வாழைப்பூ பக்கோடா செய்யலான்ட்டு எடுத்துட்டேங்க. சரிங்களா? பாருங்கள், குச்சி குச்சியாக இருக்குது பார்த்தீங்களா? இது தாங்க எடுக்கணும். இதுவும் பெட்டலும் எடுக்கணுங்க. ரெண்டே இது தாங்க எடுக்கணும். இது எப்படி தனித்தனியாக வந்து எடு எடை எடுத்து வச்சுக்கிட்டோம்னா நம்ம வந்துட்டு அந்த ரெண்டுத்தையும் வந்து எடுக்கிறதுக்கு நமக்கு ஈஸியாக இருக்குங்க. பாருங்கள், அந்த குச்சி மட்டும் எடுத்தோன்னா அந்த பெட்டல் வந்து சாய ஆரம்பிச்சிட்டிங்களா, ஈஸியாக எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்குங்க. உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. இது வந்துட்டு கிட்னி ப்ராப்ளம் உள்ளவங்களுக்கு, இல்லை ஸ்டோன் இருந்தாலும் வந்து சரியாயிடுங்க. சரிங்களா? இதை சாப்பிட்டிங்கன்னா சரியாயிடும். அதனால் இதை வந்து தொடர்ந்து இதை வீக் வீக்லியோ இல்லை வந்து மந்த்லியோ வந்து எடுத்துக்கங்க. இது குட்டீஸ்னால் வந்து இதோட பகோடாவோ ஏதோ போட்டு கொடுக்கலாம். அப்படி இல்லை வந்துட்டு இங்கே பச்சை முறையிலே வந்து நீட் நீட்டாக போட்டு கொடுக்கலாம். வயசான பாட்டி தாத்தா இருந்தாங்கன்னா அதை சூப்பாக வச்சு கொடுக்கலாங்க. ஏன்னா வந்துட்டு அவங்க என்ன பண்ணல சாப்பிடாதவங்க இல்லையா, அதனால் நீங்கள் சூப்பாக வச்சு கொடுங்க. ரொம்ப நல்லதுங்க. எங்கள் ஊரில் வந்து ஃப்ரீ தாங்க. எங்கள் சுற்றி வந்து வாழை வாழை மரம் தாங்க நட்டுருக்காங்க. அதனால் கிராமத்தில் வந்து எல்லாருக்கும் வந்து அவங்க காய்கறி வந்து ஷேர் பண்ணிப்பாங்க. எங்கள் வீட்டில் என்ன இருக்குதோ அவங்க வீட்டில் என்ன இருக்குன்னு சொல்லிட்டு நாங்கள் ஷே காயை வந்து ஷேர் பண்ணிப்போம். அதே மார்க்கெட்டில் வந்து பத்து ரூபா பதினஞ்சு ரூபா விற்கிதுங்க. அதனால் இதை அலுப்படாமல் வாங்கி சாப்பிட்டு பாருங்கள். வாழைப்பூ வந்து வாங்குறவங்களை வந்து ரெண்டு ரூபா மூணு ரூபாய்க்கு தாங்க வாங்குறாங்க. அதனால் வந்துட்டு இங்கே வாழைப்பூ விற்கிறது இல்லைங்க. வாழைக்காய் வந்துட்டு ஓரளவு பெருசாச்சுன்னா வாழைப்பூ வெட்டி போட்டுருவாங்க. அதெல்லாம் மலிவாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வாங்கி சாப்பிடுங்க. இதை வந்து அரிஞ்ச உடனே என்ன பண்ணணும் அப்படின்னா தண்ணியில் போட்டுருங்க. அரி எல்லாத்தையும் அரிஞ்சு முடித்து தண்ணியில் போட்டுக்கலாம் அப்படின்ட்டு வெயிட் பண்ணாதீங்க. அரிசி கழுவுன தண்ணியோ இல்லை மோர் தண்ணியோ இல்லை பழைய சாப்பாடு இருந்துச்சுனாலும் அதை வந்து கழுவி கொஞ்சம் அந்த தண்ணியை எடுத்து என்ன பண்ணலாம் அப்படின்னா அதில் போடலாங்க. எதுக்காக போடுறோம் அப்படின்னா இதில் உள்ள துவர்ப்பு தன்மை வந்து போகிறதுக்கு தாங்க. ப்ளஸ் வந்துட்டு கரு கருப்பாகாதுங்க. நம்ம எந்த அளவுக்கு போ போடுறோமோ அப்படிங்க ஒரு கால் மணி நேரம் கழிச்சோ இல்லை இருபது நிமிஷம் கழிச்சோ எடுத்தாவோ என்ன வந்து கலரில் போட்டோமோ அதே கலர்லேயே இருக்குங்க. ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க. சரிங்களா? செஞ்சு பாருங்கள். அதில் உள்ள உள்ளே உள்ளதெல்லாம் அப்படியே அரிஞ்சு போட்டுக்கலாங்க. சரிங்களா? என் வீடியோ பிடிச்சிருந்துச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.